ரஹ்மானிர் ரஹீம். அன்பானவர்களே, ஸஃபர் மாத சிந்தனை என்ற அடிப்படையில் பல விஷயங்களை நாம் பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்று நிறைய இஸ்லாமியர்கள் சில மூட நம்பிக்கைகளை, சில சடங்கு சம்பிரதாயங்களை நம்பிக்கை கொள்பவர்களாக இருக்கிறார்கள். இது முற்றிலும் ஒழிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். காரணம், சடங்கு சம்பிரதாயங்கள், மூட நம்பிக்கைகள் என்னைக்குமே அது மார்க்கமாக ஆகாது. அதை கொண்டு மனிதனுக்கு நன்மையும் தீங்கும் கண்டிப்பாக ஏற்படாது. வரலாற்றில் ஒரு சம்பவம் ஒன்று எழுதப்படுகிறது. ஒரு அரசன் முன்பொரு காலத்தில் வாழ்ந்தானாம். அவனும் பறவைகளை கொண்டு சகுனம் பார்க்கக்கூடியவனாக இருந்தானாம். அவன் வெளியே ஏதாவது ஒரு காரியத்திற்கு புறப்பட வேண்டும் என்று சொன்னால் தனது சிப்பாய்களை அனுப்பி காகத்தை கொண்டு சகுனம் பார்ப்பானாம். இரண்டு காகங்கள் ஒரே நிலையில் ஒன்றாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் அவனது காரியத்திற்கு அவன் புறப்படுவான். அப்படி சென்றால்தான் அந்த காரியம் நன்றாக இருக்கும் என்பதாக அவன் நம்பிக்கை கொண்டிருந்தானாம். அதுபோன்று ஒரு நாள் ஒரு சிப்பாயை அனுப்பி பார்த்து வரச் சொல்கிறான். சிப்பாய் வெளியே சென்று பார்க்கிறான். இரண்டு காகங்கள் ஒரே திசையில் நின்று கொண்டிருக்கிறது. இதை பார்த்த சிப்பாய் உள்ளே வந்து அரசனிடம் சொல்கிறான், அரசரே, நீங்கள் நினைப்பது போலவே காகங்கள் இரண்டும் ஒரே திசையில் இருக்கிறது, நீங்கள் புறப்படலாம் என்று சொல்லுகிறான். அரசன் தயாராகி அரசவையை விட்டு வெளியே கிளம்பி வருகிறான். ஒரு காகம் பறந்திருந்தது, ஒரே ஒரு காகம் மட்டும்தான் இருந்தது. அப்படி ஒரு காகம் இருப்பதை அவன் அபசகுனமாக அதை அதன் மூலம் தீங்கு ஏற்படும் என்பதாக நம்பினான். எனவே கோபப்பட்டு திரும்பவும் அரசவைக்குள் வந்தான். யாரை வெளியே சென்று பார்த்து வரச் சொன்னானோ அந்த சிப்பாயை அழைத்தான். கடும் கோபத்தின் காரணமாக இவனுக்கு கடுமையான தண்டனை கொடுங்கள் என்று தனது மற்ற சிப்பாய்களிடத்தில் சொல்லுகிறான். அவனுக்கு கடும் அடிகளும் ஆறு மாத சிறையும் அவனுக்கு கிடைக்கிறது. இருந்தாலும் மீண்டும் அவனை அழைத்து வரச் சொல்லி அந்த அரசர் கேட்டார், ஒரு காகம்தான் இருந்தது, நீ எப்படி இரண்டு காகம் என்று பொய் சொல்லலாம் என்று கோபத்தில் கேட்கிறான். அப்போது சிப்பாய் சொன்னான், அரசர் அவர்களே, உண்மையில் நான் பார்க்கும்போது இரண்டு காகம்தான் இருந்தது. நீங்கள் சென்று பார்க்கிற போது ஒரு காகம் பறந்து விட்டது. ஆனால் நீங்கள் தான் என்னை பொய் பேசுகிறேன் என்று சொல்லுகிறீர்கள் என்று அந்த சிப்பாய் எவ்வளவோ சொல்லியும் அதை அரசன் நம்ப மறுக்கிறான். அப்போது சிப்பாய் சொன்னானாம், அரசரே, நீங்கள் தான் நம்பிக்கை கொண்டிருக்கிறீர்கள். இரண்டு காகம் ஒரே திசையில் இருந்தால் நல்லது நடக்கும் என்று நம்பினீர்கள். உண்மையில் நான் பார்த்தது இரண்டு காகத்தை தான். ஆனால் எனக்கு என்னமோ அடியும் தண்டனைகளும் தான், கெட்டதுதான் நடந்திருக்கிறது.
நீங்கள் ஒரு காகத்தை தான் பார்த்தீர்கள், நீங்கள் நன்றாக இருக்கிறீர்கள். எனவே நீங்கள் நம்பிய உங்களது நம்பிக்கை அது மூட நம்பிக்கை, அதை கொண்டு எந்த சகுனமும் இல்லை என்பதை அந்த சிப்பாய் சுட்டி காட்டினானாம். எனவே சங்கையானவர்களே, உலகத்தில் உள்ள எந்த படைப்பினங்களை கொண்டும் மனிதனுக்கு எந்த நலவும் தீமையும் கண்டிப்பாக நடைபெறாது. வல்ல நாயன் அல்லாஹ் நமக்கு எதை நாடுகிறானோ அதுதான் நடக்கும், அதை கொண்டுதான் நமக்கு நலவும் தீமையும் ஏற்படும் என்ற உன்னதமான அசைக்க முடியாத நம்பிக்கை நம்முடைய உள்ளங்களில் வந்துவிட வேண்டும். அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா சடம்பு சம் சடங்கு சம்பிரதாயங்களை அவைகளை எல்லாம் நாம் நம்ப மறுக்க வேண்டும். அவைகளை எல்லாம் மறுத்து வல்ல நாயனாகிய அல்லாஹுவை முழுமையாக நம்பிக்கை கொள்ளக்கூடிய நல்ல சிந்தனையை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக.